Vijay TV anchor Priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணம் தான் சோஷியல் மீடியால இப்போ வைரலாக பகிரப்பட்டுட்டு இருக்கு. அதுலயும் முக்கியமா அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்ததோட மட்டும் இல்லாம நெருங்கின சொந்தங்களும் ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க. ஆனா makapa இல்லையே அப்படிங்கிற கேள்வியும் இப்போ ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஏன்னா எப்பயுமே priyanka அவர்களும் makapa அவர்களும் இணைந்து தான் பல ஷோஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்ல priyanka இருந்தப்போ மாகாப்பாவை பார்த்து கதறி அழுதது எல்லாருக்குமே ஓகே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் போல அப்படிங்கிறத எல்லார் மத்தியிலையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே புரிய வச்சுது. அப்படி இருக்கும் போது ஏன் கல்யாணத்துல makapa அவர்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன் ஒருவேளை சண்டையா இருக்குமோ, இல்லை இந்த கல்யாணம் பிடிக்காம இருக்குமோ மாகாப்பாக்கு அப்படிங்கிற மாதிரியான யூகங்களும் பகிரப்படுது. அதுக்கு இப்போ makapa அவர்கள் ஒரு பதிலும் கொடுத்திருக்காரு. priyanka அவர்களுடைய திருமணம் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அந்த கல்யாணத்துக்கு போகணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் என்னால போக முடியாத ஒரு சுச்சுவேஷனா மாறிடுச்சு. அதுக்காக இப்போ பல பேர் பலவிதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி எதுவும் பேச வேணாம், எங்களுக்குள்ள ரொம்பவுமே நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இப்போ வரையும் இருக்கு. எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை எதனாலையும் பிரேக் பண்ண முடியாது. கல்யாணத்துக்கு போகாததுக்கு பர்சனல் ரீசன்ஸ் தான் காரணம் அப்படின்னு makapa அவர்கள் சொல்லியிருக்காரு.